வீட்டுல இருப்பான்னு நினைச்சா அவன் எங்களை போட்டு படாத பாட படுத்துனதுக்குள்ள அவளை இப்படி தனி கொடுத்தான் கொண்டு வச்சிருக்கேன் இங்கேயாவது பாப்போம்

கேட்கல நீங்க எதுவும் நினைச்சுக்கிட்டீங்க என் பால் பால்காட்சி விடு பத்தியா அதான் கொஞ்சம் பிஸியா இருப்பா பால்காட்சி மாடமா ஒண்ணு இல்லமா நாமக்கெல்லாம் இப்படி கீழ கால் நீட்டி உட்கார்ந்தா தான் நல்லா இருக்கும் பாத்துருங்க அதுவும் சரிதான் ஒட்டிக்கே ஒரு மகை மகனுக்கு கல்யாணத்தை பண்ணி மகனையும் மர்மாவளையும் நம்ம வீட்டோட வச்சுக்கிடணும்னு நினைச்சேன் ஆனா நாம நினைச்சது எங்க நடக்கு எல்லா தலைகீழால நடக்கு இவ எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து எங்களுக்கு நிம்மதியே இல்ல மரகதா ஒரு நாள் கூட ஒரு வேலையும் செய்ய மாட்டா பத்துக்க சரி நானும் புது மர்மாவளா இருக்கால நம்ம எதுவும் வேலை செய்ய சொல்ல கூடாதுன்னு நினைச்சா

எங்க மாமியாரு முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லமா இப்ப நல்ல மாறிட்டாவோ இப்போ தினமும் அவளுக்கு ஒரே அட்வைஸ் இருக்கு ஆமாக்கா நீங்க நினைக்க மாதிரி இல்ல இப்ப உங்க சம்பந்தகாரிய ரொம்ப மாறிட்டாங்க தெரியுமா அவங்களுக்கு புத்திமதி எல்லாம் நல்லபடியா சொல்லி எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காவோ இன்னும் கொஞ்ச நாள்ல மாறிடுவா பாருங்க ஆமாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க எங்க மாமியாரு எப்படி இருந்தாவோ தெரியுமா நீங்க உங்க மர்மால பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஆனா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு எப்படி எல்லாம் முழிச்சே தெரியுமா அம்மை மவளு சேர்ந்து என்ன பட்டு படாத படுத்த படுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாவோ நானும் எவ்வளவு நாளதான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன் ஒரு நாள் பொங்கி எழுந்தேன்

அதுக்கு தானே இப்படி தனி கொடுத்ததான் கொண்டு வச்சிருக்கேன் ஆமாக்கா நீங்க சொன்ன மாதிரி சின்ன பொண்ணு கொஞ்சம் பொறுமசாலிதான் கொஞ்சம் பொறுமையா இருந்ததுனாலதான் மாமியாரையும் சம்பந்தியாரையும் சமாளிக்க முடிஞ்சது இப்ப அவன் மாமியார் பரவாயில்ல மறுமள நல்லபடியாதான் பாத்துக்கிட்டதாவோ மறுமோளம் அதே மாதிரி மாமியாரும் நல்லபடியாதான் பாத்துக்கிடுதா ரெஸ்ட் எடுங்க அதுக்கு அப்புறமா சாட் கிடலாம் சரிமா குடிக்கிறதுக்கு தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டுமா வேண்டாம் மரகதா கொஞ்ச நேரம் படுக்கே சரிக்கா படுத்துங்க உங்க மகன் சாப்பாடு தான வாங்க போயிருக்காரு சாப்பாடு வாங்கிட்டு வந்த உடனே உங்களுக்கு கூப்பிடுறேன் சரிமா சின்ன பொண்ணு வா போவோம் இப்படியாப்பட்ட ஒரு மாமியாரை வச்சுக்கிட்டு ஒழுங்க காலத்தை கழிக்கிறது இல்லாம ஏன் சம்மந்திகாரிக்கு திமுற பத்தியலக்கா வா சம்மந்திகாரிக்கு திமுற எல்லாம் தான் போயிருக்கு இப்ப தனி கொடுத்து வந்திருக்கல எல்லா வீட்டு வேலையும் செய்யும் போது அவளுக்கு தெரியும் ஆமா அவளா வீட்டு வேலையெல்லாம் செய்ய போறா மாப்பிள்ளை கிட்ட சோத்த பொங்கி குழம்பு வச்சுக்கிட்டு வேலைக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இவ பாட்டுக்கு சோபால படுத்துக்கிட்டு டிவிய பாத்துக்கிட்டு இருப்பா அதான் நடக்க போகுது வேணும்னா பாருங்க என்னவாது நடக்கட்டு சின்ன பண்ணு ஆனா கொஞ்சம் நாளைக்கு இவ விஷயத்துல நீ தலையிடுறாத நான் என்னத்துக்குக்கா தலையிட போறேன் நமக்கு வேற வேலை இல்லையா வாங்கக்கா சாப்பாடு வந்துட்டேன்னு பாப்போம் சாப்பிட்டுக்கிட்டு வீட்டை பார்த்து கிளம்பி போக வேண்டியதான் அடேய் ஓ மாமியார் கிட்ட சாப்டிட்டு போங்கன்னு சொன்னீடி? எம சொல்லியாசி இங்க தான் இருக்கவோ? ஓ மாப்ள சாப்பாடு வாங்கிட்டு வந்த உடனே ஓ மாமியாரை கூட்டி முதல்ல சாப்பாடு சொல்ல என்ன? அம்மா அத எங்க மாமீர் சாப்டிட்டு போவான்னு சொல்லியச்சல. அப்புறம் என்னத்துக்கு முதல்ல வந்த உடனே சாப்பாடு வயி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இடகா? பேசாம இரு வயிறு பசிச்சா அவங்களே வந்து சாப்பிடுவாங்க என்னடி இப்படி எடுத்துறது பேசிட்டு இருக்க செவுட்ட பேசற மத்தக்க சரி நல்ல நல்ல வீட்ல பால காச்சிருக்கேனா பேசாம இருக்க மத்தக்க இதே இது நம்ம வீட்ல நீ இருந்திருந்தேன்னு வச்சிக்க இன்னேரா ரெண்டு கண்ணும் அடிச்சு சேவந்திருக்கும் இவன் என்னதுக்கு மாய் போய் எங்கட கோவப்பட்டுட்டு இருக்கா 你两个蛋。 தெரியும் கிட்ட வேலை வாங்க தெரியும் what இதுக்கு மட்டும் உழைப்பு எவ்வளவு கோபம் வருது எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கావோ பத்தி எல்லாரும் என்ன பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கావோ சே எங்கம்மா என்ன நானா இதுக்கு முன்னாடி என்ன பத்தி தான் பேசுவோ இப்போ மர்மவா மர்மவான்னு தலையில தூக்கி வெச்சிட்டு தான் ஆடுதாவோ எங்க மாமியாரி என்னவோ நான் பெரிய குற்றம் பண்ணன மாதிரி தான் என்னை ஏசிட்ட இருக்கావோ இவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டாம உட மாட்டோம்ல ஹ்ம் மணி தண்ணி எடுத்து

get out இந்த மாதிரி நேரத்துல உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத எங்க மாமியார் மேல எனக்கும் பாசம் உண்டு தெரிஞ்சுக்க எல்லாமே எனக்கு சரியான திமிர் பிடிச்சுவ இவன் மட்டும் அப்படியே ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுவேன் அதெல்லாம் நாங்க செக் பண்ணி முதல்ல போய் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வாங்க முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க

மெதுவே எந்திருந்துக்கா தண்ணி தாங்க மாதிரி சரி தண்ணி குடிக்கலாமேன்னு அடுக்கலைக்கு வந்தோமா அப்படியே வந்த உடனே வழுக்கி விழுந்துட்டேன் பார்த்துக்கா அடா ஆமா இங்கே சோப்பு தண்ணியெல்லாம் கிடக்கு ஏன் மேடுகா காலையிலேயே வீட்டை கழுவி விட்டுரு போயில தண்ணியெல்லாம் காஞ்சு போயிருக்கும் ஆ அந்த சோப்பு தண்ணி மட்டும் எப்படிங்க வந்துச்சு கழுவி சோப்பு தண்ணி மட்டும் எப்படிங்க சொல்லு உன் மாமியார் இந்த நாலு முடி வாய வச்சுட்டு பேசாம இருக்க வேண்டியது எங்க மாமியார அவங்கதான் அடிச்சு போட்டா சொன்னா அவங்களுக்கு கோவம் வராதா ஐயோ நாலு முடிய போட்டு அடி பின்னி எடுக்காமல பாத்துன புள்ள போய் காப்பாத்துவோம் ஆய் கிளிய பேசதா உள்ளக கீதக்கா நாலு அடி வாங்கனதா தெரியும் சுசிலாக்கா அடிக்காதியே ஐயையா பால் காச்சி வீடுடி எட வர வளைச்சி எனக்கே பால் ஊத்திரோ பலுக்க ஏய் இதே இதே அந்த காபட்டு மிதிக்காதியே ஆயே முடிடி பேசாம போயிரு இல்லன்னு வந்து അമ്മേട്ടക്കൊന്നേയും അക്കാ തൊക്കാനികിട്ട് അയ്യോ ബാ അടി

கமலாக்கா வீட்டுக்கு போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்னமா இப்படி சொல்லிட்டீங்க நீங்களும் சாப்பிட்டு போங்க எம்மாடி வேண்டாம்மா தாயே நாங்க வந்ததும் போறோம் நான் பட்டதும் போறோம் வயசான காலத்துல நிம்மதியா கஞ்சி குடிக்கணும்னு தான் இவளை கொண்டு தண்ணி குடுத்துற வச்சேன் நாங்க வந்ததும் போறோம் பட்டதும் போறோம் சா இவளா ஒரு மனுஷியா என்னமோ நான் அம்மை அடிச்சு போட்ட மாதிரி இல்ல பேசிட்ட இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட அந்த இந்த வீட்ல இருக்க மாட்டேமோ நான் கிளம்புறேன் ரமேஷ் தம்பி இப்ப வருவாங்களா வந்ததுக்கு அப்புறமே நீங்க கிளம்புங்களா இல்ல மரகதா அதான் சொன்னோம்ல இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்ல நிக்க மாட்டேன்னு நான் என் மகன்கிட்ட போன் பண்ணி நான் சொல்லிடுறேன் நீங்களும்

உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது வீட்டுக்கு வாங்க நான் சொல்லுறேன் அவர் அவர் முடிவு எனக்கு எப்பவுமே சாதகமா தான் அமையும் விட்டு ஒண்ணுமே தெரிய மாட்டாக்கா